அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், welcome back. நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நாங்களும் இங்கே ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கோம், அல்ஹம்துலில்லாஹ். ரொம்ப நாள் கழித்து வீடியோ வந்திருந்தாலும் இந்த வீடியோ வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி தான் நான் வந்து எடிட் பண்ணியிருக்கிறேன். வீடியோ தொடர்ந்து வராட்டியுமே நம்ம சேனலை பார்த்து நமக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்க சப்ஸ்கிரைபருக்கு கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி வீடியோ வந்து எடிட் பண்ணியிருக்கேன். ரமலான் வந்து ரொம்ப பக்கத்துலேயே நமக்கு வந்துட்டுருக்கு. கண்டிப்பாக அந்த ரமலான் நேரத்தில் நமக்கு இது மாதிரிலாம் செஞ்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் இந்த சமையல் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக நமக்கு வந்து அலுப்பே இல்லாமல் நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். ரமலான் நேரத்தில் மட்டும் இல்லை, நம்ம வேலைக்கு போகிறதா இருந்தாலும் சரி, வீட்டிலேயே நமக்கு வந்து இந்த சமையல் வந்து அதிக நேரம் எடுக்காமல் நமக்கு ஈஸியாக சமைச்சு முடிக்க, அதே நேரத்தில் நம்ம டேஸ்ட்டாகவும் சமைக்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி பொடி ஐட்டத்தில் நம்ம கடையில் வாங்கவே கூடாது. கண்டிப்பாக நம்ம வீட்டில் தான் ரெடி பண்ணி வச்சுக்கணும். இது வந்து நான் சூப்புக்காக ரெடி பண்ணிகிட்ருக்கேன். சூப்புக்காக நம்ம எப்படி பொடி வந்து ரெடி பண்ணணும் அப்படிங்கிறதையும் சூப்பு எப்படி வைக்கணும் அப்படிங்கிறதையும் நான் வந்து சீக்கிரமே வீடியோ வந்து போடுறேன். நிறையா பேர் வந்து கேட்டிருந்தீங்க, கண்டிப்பாக அந்த வீடியோ வந்து சீக்கிரம் வரும். இப்போ வந்து கறி மசாலா வந்து நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கு வந்து அளவுகள் வந்து சொல்கிறேன், கண்டிப்பாக அதை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு எப்போவுமே வந்து நான்வெஜ்ஜை சாப்பிட்ற ஃபீல் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மசாலா ஒன்று போதும். அந்தளவுக்கு வாசனையும் சரி டேஸ்ட்டும் சரி ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வந்து எதில் அளந்து எடுக்கிறோமோ அதை பொறுத்து தான் நம்ம வந்து அரைக்கிறது இருக்குது. நிறையா எடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் ரைஸ் மில்லில் கொடுத்து அரைச்சிக்கிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப நமக்கு நைஸான பவுடர் கிடைக்கும். நான் இன்றைக்கி ரெடி பண்ணி ரைஸ் மில்லில் தான் கொடுத்து அரைக்க போகிறேன். அதனால் எதில் எடுக்கிறோமோ அதில் வந்து கரெக்டாக அளந்து எடுத்துக்கோங்க. ஒரு உலக்கு வந்து நான் மல்லி எடுத்திருக்கேன். அதே உலக்கில் முக்கால் உலக்கு சோம்பு எடுத்திருக்கேன். இந்த மல்லி வந்து ஒரு உலக்கு அப்படின்னு சொன்னால் சோம்பு வந்து முக்கால் எடுத்துக்கோங்க. அதுக்கும் கம்மியாக சீரகம் எடுத்துக்கணும். ஒன்று மல்லி, முக்கால் வந்து சோம்பு, அரை வந்து ஜீரகம் எடுத்துக்கணும். இது கறிக்கு மட்டும் இல்லை, மிளகு இப்போ நம்ம சேர்த்துட்டு நம்ம நல்லா வெயிலில் வந்து காய வச்சு எடுக்க போகிறோம். எதையுமே வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ண தேவையில்லை. மிளகு, ஜீரகம், மல்லி எல்லாத்தையும் நம்ம காய வச்சு எடுக்க போகிறோம். அது கூட இன்னும் மசாலா வாசனைக்கு நம்ம இன்னும் மசாலா சேர்க்க போகிறோம். இவ்வளோலாம் அரைச்சா எங்கள் வீட்டில் காலி ஆகாது, கொஞ்சம் பேர் தான் இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் எல்லாமே அளவு கம்மியாக வந்து மிக்சியிலே பவுடர் பண்ணி வச்சுக்கலாம். அதே மாதிரி இதில் சேர்க்குற ஒவ்வொரு பொருளுமே நீங்கள் வந்து மிஸ் பண்ணாமல் சேர்த்துருங்க. அப்போ தான் நான் சொன்ன மாதிரி டேஸ்ட்டும் சரி வாசனையும் சரி ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நான் இந்த அளவுக்கு என் கையால் ஒரு கை வந்து ஸ்டார் அனிஸ் எடுத்திருக்கேன். நீங்கள் ஃபஸ்ட்டு கொஞ்சமாக அரைக்கணும் அப்படின்னு சொன்னால் ஒரு டம்ளர்லேயோ சின்ன வந்து ஒரு கிண்ணத்துலேயோ அளந்து எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒன்று ரெண்டு அது மாதிரி பூ வந்து போட்டுக்கோங்க, நீங்கள் எடுக்கிற அளவுக்கு பொறுத்து. அதே மாதிரி இந்த முக்கியமான பொருள் வந்து கண்டிப்பாக வந்து சேர்க்கணும். அது வந்து கல்பாசி. இது வந்து வாசனை வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். நம்ம போடுற குருமாவுக்கும் சரி சிக்கன் குழம்பு எதுக்காக இருந்தாலும் இது வாசனை ரொம்ப நல்லா தரும். அதே மாதிரி பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சம் எடுத்திருக்கேன்.
ஒரு கைப்பிடி ஃபுல்லாக வந்து ஸ்டார் அனிஸும் அந்த கல்பாசியும் எடுத்தேன் அப்படின்னு சொன்னால் அரை கை வந்து பட்டை கிராம்பு ஏலக்காய் வந்து எடுத்திருக்கேன். இது வந்து அளவு எனக்கு வந்து நான் போட்ட அளவுக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் எடுக்கிற அளவு பொறுத்து நீங்கள் கூட்டி குறைச்சி போட்டுக்கோங்க. ஆனால் எல்லாமே கரெக்டாக இருக்கணும். அப்போ தான் வந்து பேலன்ஸாக நமக்கு வந்து மசாலாவுடைய வாசனை கிடைக்கும். ஒன்று அதிகமாக போனாலும் நமக்கு வந்து அதிகமான ஒரு வாசனை வந்துடும். அதனால் வந்து எல்லாத்தையுமே கவனமாக நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஒன்றுக்கு ரெண்டு தடவை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இது வெஜ்ஜு மட்டும் இல்லை, நான்வெஜ்ஜுக்கும் நல்லாயிருக்கும். அது மாதிரி வெஜிடேரியன் சாப்பிட்றவங்களுக்கு இந்த நான்வெஜ் சாப்பிட்ற ஃபீல் கிடைக்கும். ஒரு சிலருக்கு நோம்பு நேரத்தில் வந்து வெஜிடேரியன் வந்து பிடிக்கவே பிடிக்காது கண்டிப்பாக. அப்போ வந்து காயெல்லாம் வந்து ஸ்கிப் பண்ணிவிட்டு ஒரு மாதத்துக்கு சாப்பிடவே மாட்டாங்க. நாங்களும் அப்படி தான் சின்ன பிள்ளைகளாக இருக்கும்போது. இப்போ மசாலாவுக்கு சேர்த்த எல்லா பொருளுமே ஒன்றாவே நம்ம சேர்த்து கலந்துடலாம். கலந்துட்டு நல்லா அடிக்கிற வெயிலில் காய வச்சு அதுக்கப்புறம் ரைஸ் மில்லில் கொடுத்து விடுங்க, அரைச்சி தருவாங்க. கொஞ்சமாக இருக்கும்போது கண்டிப்பாக ரைஸ் மில்லில் அரைச்சி தர மாட்டாங்க. நீங்கள் மல்லி ஏதாச்சும் கொடுத்துடும் போது அரை கிலோ அளவுக்கு அது மாதிரி மெஷர் பண்ணி கொடுத்து விடலாம். ரைஸ் மில்லில் அரைக்கிற அளவுக்கு வீட்டில் அரைச்சா பொடி வந்து அந்தளவு நைஸாக கிடைக்காது. நீங்கள் வந்து நர நரன்னு பொடி அரைச்சிங்கன்னா டேஸ்ட்டும் நல்லா இருக்காது. அதனால் நீங்கள் நைஸாக வந்து பொடி அரைக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. பொடி அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம ஒரு ஒருத்தரையும் நம்ம சமைக்கும் போது மசாலாவோட எடுத்து எடுத்து நம்ம மூடி திறக்கக்கூடாது. எல்லாத்தையுமே ஒரு சின்ன டப்பாவில் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும். இதை வந்து நம்ம எப்போ தேவைப்படுதோ அப்போ மட்டும் எடுத்துக்கணும். அந்த சின்ன டப்பாவில் ஸ்டோர் பண்ணுறதை நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அப்போ வந்து வாசனை வந்து கொஞ்சம் கூட குறையாம நமக்கு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதே நேரத்தில் வாசனையும் நமக்கு நல்லாயிருக்கும், புதுசாக அரைச்ச மாதிரி. நம்ம எல்லா சமையலுக்குமே எல்லாமும் நம்ம சேர்க்க மாட்டோம். ஒரு சில சமையலுக்கு எல்லாமே சேர்ப்போம். அந்த மாதிரி நம்ம இது வச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் அந்த நேரத்தில் வந்து இந்த மசாலாலாம் நம்ம இதே மாதிரி ஸ்டோர் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மாதிரி ரசம் தாளிக்கிறதுக்கு மிளகு ஜீரகம் தனியாக வச்சுருக்கேன். இந்த மசாலாவோட நம்ம சேர்த்து சிக்கன், மட்டன், ஈரல் இது மாதிரி எது சமைக்கிறீங்களோ அதோட கொஞ்சம் காயும் சேர்த்து சமைக்கும் போது நமக்கு காய் உள்ள சத்து நமக்கு கிடைச்சிரும். அது மாதிரி நம்ம காய் வந்து சாப்பிடாம தவிர்க்கிற பசங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ஐடியாவாக இருக்கும். இந்த மசாலா சேர்த்து நம்ம பீக்கங்காயும் ஈரலும் சேர்த்து ஒரு கிரேவி செய்ய போகிறோம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். எண்ணெய் ஊற்றிட்டு அதில் வந்து வெங்காயம் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வதக்குனதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி, பச்சை மிளகாலாம் போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் மசாலாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு அது கூட மஞ்சத்தூள், மிளகாத்தூள் சேர்த்துருங்க. ஏன்னா நம்ம மிளகாத்தூள் வந்து மசாலாவில் போடலை, அதனால் மிளகாத்தூளும் காரத்துக்கு சேர்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த கறி மசாலா தூள்லேருந்து ஒரு டீஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். நீங்கள் எந்த அளவு எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். கிரேவி செய்யும் போது கொஞ்சம் நிறையா வந்து கிரேவி வேணும் அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் மல்லித்தூள் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. இதில் மல்லி வந்து நம்ம வந்து கொஞ்சம் தான் சேர்த்துருக்கோம். கொஞ்சம் மல்லித்தூள் சேர்த்துட்டு அது கூட நம்ம அரைச்ச கறி மசாலா தூள் வந்து ஒரு டீஸ்பூன் எடுத்திருக்கேன். நான் எடுத்த அளவுக்கு இந்த ஒரு டீஸ்பூன் கரெக்டாக இருக்கும். அதிக மசாலா சேர்த்தோம்னா அதிக வாசனையாயிரும், அப்புறம் சாப்பிட முடியாது. இப்போ ஈரலை பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு நல்லா அலசிட்டு அதையும் சேர்த்துருவோம். ஈரல் சாப்பிடாத பசங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் காயோட சேர்த்து ஈரலும் சேர்த்து சாப்பிட்ருவாங்க. அந்த அளவுக்கு கவுச்சி வாசனை சுத்தமாக இருக்காது. ஏன்னா ஈரலோடு நம்ம சேர்ந்து மசாலாவும் சேர்த்துருக்கோம், அதோட நம்ம காயும் சேர்த்துருக்கோம். பீக்கங்காய் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த ஈரலோட சேர்த்து சாப்பிடும்போது.
அடுப்பை ஹைலே வச்சு நல்லா பச்சை வாசனை போக நல்லா வதக்குனதுக்கப்புறம் நீங்கள் வேறு அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றி நல்லா ஈரல் வெந்து வந்ததுக்கப்புறம் நம்ம பீக்கங்காய் சேர்க்கணும். பீக்கங்காயும் ஈரலோட ஒன்றா சேர்த்துடக்கூடாது. நல்லா ஈரல் வெந்து வந்ததுக்கப்புறம் தான் நம்ம பீக்கங்காய் சேர்க்கணும். ஏன்னா காய் வந்து ஒரு ஆவியில் வெந்துடும். அதனால் வந்து பீக்கங்காயை ஈரல் வெந்ததுக்கப்புறம் சேர்த்துக்கரலாம். நீங்கள் பீக்கங்காய் கட் பண்ணுறதுமே அந்த ஈரல் சைஸ்க்கே கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எல்லாம் ஒன்றா சேர்ந்து நமக்கு சாப்பிடும்போது நல்லா வந்து கலந்து தெரியும். தண்ணி உங்களுக்கு தேவையான அளவு இருக்கும். ஏன்னா பீக்கங்காயிலையும் தண்ணி வந்துடும். அதனால் தண்ணிலாம் ஊற்ற தேவையில்லை. நல்லா கலந்துட்டுட்டு மூடி போட்டு சிம்லேயே ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்திங்கன்னா சூப்பராக ஈரல் பீக்கங்காய் கிரேவி ரெடி ஆயிரும். இது சாதத்தோடு போட்டு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். அது மாதிரி சைடிஷாக வச்சுக்கோ நல்லாயிருக்கும். ஈரல் பிடிக்காதவங்களுக்கு முக்கியமாக இது மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். கண்டிப்பாக ஈரல் வேணாம்னு சொல்லாமல் சாப்பிட்ருவாங்க. அதே மாதிரி கவுச்சி அடிக்கடி சாப்பிடணும்னு ஆசைப்படுறவங்க இந்த காயோட சேர்த்து சேர்த்து நீங்கள் சமைச்சு கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த மசாலாவோட சேர்த்து நம்ம காய் வேக வச்சது, அது இல்லாமல் இந்த ஈரலும் சூப்பராக இருக்கும். நீங்கள் வெஜிடேரியன் சாப்பிட்றவங்களா இருந்தால் இந்த ஈரலை ஸ்கிப் பண்ணிவிட்டு இந்த காயோட நான் சொன்ன மசாலாலாம் சேர்த்து நீங்கள் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். அதே மாதிரி வெண்டைக்காய்க்கும் நம்ம பொரியல் பண்ணும்போது வெறும் மஞ்சத்தூள் மிளகாத்தூள் தான் போடுவோம். இந்த மசாலாலேருந்து கொஞ்சமாக சேர்த்து நீங்கள் தேங்காய் போடுறதுக்கு முன்னாடி போட்டுட்டு இறக்குனீங்க அப்படின்னு சொன்னால் வித்தியாசமான டேஸ்ட்டில் ரொம்ப அருமையாக இருக்கும். வாசனையும் டேஸ்ட்டும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கெல்லாம் பிடிக்கும். அது மாதிரி அடிக்கடி வந்து கவுச்சி சாப்பிட ஆசைப்படுறவங்களுக்கு நம்ம நான்வெஜ் எடுத்துகிட்டு இருக்க முடியாது. அது மாதிரி இருக்கவங்களுக்கு இந்த மாதிரி மசாலாவோட சேர்த்து நீங்கள் சாப்பிட கொடுத்தீங்கன்னா பசங்களும் ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிட்ருவாங்க. இன்றைக்கி வந்து நான் வந்து முள்ளங்கி சேர்த்து இந்த மசாலா சேர்த்து செஞ்சுருக்கேன். அது மாதிரி நம்ம பீக்கங்காய் சேர்த்த மாதிரியே முள்ளங்கியும் கொஞ்சமாக சிக்கனும் சேர்த்து நான் செஞ்சுருக்கேன். அதில் அந்த கறி மசாலா தூள் சேர்த்துட்டு கடைசியாக வந்து தேங்காய் கொஞ்சமாக அரைச்சி ஊற்றி ரொம்ப திக்காக எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்ம சைடிஷாக வச்சுக்கலாம். கொஞ்சம் தண்ணியாக இறக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்ம சாப்பாடோட போட்டு சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். சகருக்கெலாம் சமைக்கும் போது ரெண்டு பேர் ஒரு பேர் நோம்பு வைப்பாங்க. அவங்களுக்குலாம் வந்து தனியாக வந்து ஆணை வச்சுட்டு இருந்தோம்னா ரொம்ப வேஸ்ட்டாக போயிடும். மிச்சப்பட்டதை யாரும் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி நீங்கள் கிரேவியாகவும் ரெடி பண்ணிவிட்டு அதை போட்டு சாப்பிட்டுக்கலாம். சாப்பாட்டோட சப்பாத்தி சாப்பிட்றதா சைடிஷாக வச்சுக்கலாம். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். அதே மாதிரி லெமனும் இந்த பனி சீசனில் நமக்கு நிறையாவே கிடைக்கிது. கிடைக்கும் போது நம்ம வாங்கி இதே மாதிரி யூஸ் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து வெயில் நேரத்துலையும் சரி, நோம்பு திறக்கும் போது ஜூஸ் குடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். வெயில் நேரத்தில் வெளியில் போயிட்டு வரவங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக ஜூஸ் வந்து கலக்கி கொடுத்துக்கலாம். லெமன் வந்து அப்போ அதிக விலை கொடுத்து நம்ம வாங்குறத விட இப்போ கம்மியாக கிடைக்கும் போதே நம்ம இதே மாதிரி பவுட்ரு பண்ணி செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு இன்ஸ்டண்ட்டாக வந்து லெமன் ஜூஸ் வந்து ரெடி ஆயிரும். சுத்தமாக கழுவிட்டு ஈரமே இல்லாமல் ஒரு வெள்ளை துணியால் நல்லா தொடச்சிருங்க. தொடச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம இதுலேருந்து சாறு எடுக்க போகிறோம். இப்போ வந்து நமக்கு விலை வந்து ஒரு பத்து ரூபாய்க்கு அஞ்சு ஆறு அந்த மாதிரி தர்றாங்க. ஆனால் வந்து இதே வெயில் அதிகமாக இருக்கும்போது நமக்கு ஒன்று ரெண்டு அப்படின்னு தருவாங்க பத்து ரூபாய்க்கு. அதனால் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு வச்சுக்கோங்க. அழுகி போகிற மாதிரி இருந்தாலும் சரி, அடிப்பட்ட மாதிரி இருந்தாலும் எடுத்துருங்க. அப்போ டேஸ்ட் வந்து மாறி போயிடும், ஜூஸ் வந்து நல்லாவே இருக்காது. அதனால் அது மாதிரி இருக்கிறதெல்லாம் நம்ம எடுத்துட்டு நல்லதை மட்டும் நறுக்கி நம்ம வந்து ஜூஸ் எடுத்துக்கிடுவோம். ஜூஸுடைய அளவு எவ்வளோ இருக்கணும் அப்படின்னு சொன்னால் நம்ம ஒரு கப்பு ஜூஸ் எடுத்தோம் அப்படின்னு சொன்னால் அதில் வந்து மூணுலேருந்து மூன்றரை கப்பு வரைக்கும் நமக்கு சர்க்கரை வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் நான் புழிஞ்சு ஜூஸ் எடுத்துகிட்டு காட்டுறேன்.
இப்போ விதை நம்ம அதில் உள்ள எல்லாத்தையும் நம்ம வடிகட்டி நம்ம தனியாக வச்சுக்கணும். எந்த விதையும் நமக்கு வந்து அதில் சேர்ந்துடக்கூடாது, சேர்ந்தா கசப்பு டேஸ்ட்டு வந்துடும். அதனால் விதை இல்லாமல் சுத்தமாக வடிகட்டி எடுத்துட்டு எனக்கு வந்து இதெல்லாம் ஒரு கப்பு இருந்துச்சு. ஒரு கப்புக்கு மூணுலேருந்து மூன்றரை வரையும் கரெக்டான அளவாக இருக்கும் சர்க்கரை வந்து. அதை நம்ம எடுத்து ஊற்றுறதுக்கு நம்ம அகலமாக ஒரு தட்டு அல்லது தாம்பலம் வந்து எடுத்துக்கணும். அப்போ தான் நமக்கு காஞ்சி வரும். முக்கியமாக அது வந்து நம்ம வெயிலில் காய வைக்க மாட்டோம், நல்லா தான் நம்ம காய வைக்கணும். இந்த ஃபேன் கடியில் நம்ம வச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் டிஸ்டர்ப் பண்ணாமல் நல்லா காஞ்சி வந்துடும். அது மாதிரி நம்ம ஒரு நாளைக்கு ஒரு தடவை நம்ம நல்லா கிளறி விடணும். அப்போ தான் வந்து கீழே உள்ளது பிசு பிசுப்பாக இருக்கும். அது வந்து நல்லா காஞ்சி நமக்கு வந்து நல்லா கல்கண்டு மாதிரி வரும். நான் அடுத்த வீடியோவில் வந்து கண்டிப்பாக வந்து எப்படி காஞ்சிருக்கு, எப்படி பவுடர் பண்ணேன் அப்படிங்கிறத நான் கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணுறேன். நம்ம நோன்பு வைக்கிறதுனால மட்டும் இல்லை, நம்ம மற்ற நாட்களும் இது மாதிரிலாம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா சமையல் ரொம்ப ஈஸியாயிரும். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மற்றவங்களை ஷேர் பண்ணுங்கள்.